சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் தின விழாவில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்களை பற்றியே எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலத்துறை சார்பில் சென்னை வர்த்தக மையத்தில் அயலக தமிழர் தின விழா நடைபெற்றது. மூன்றாவது ஆண்டாக தமிழ் வெல்லும் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு இந்த விழா நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக சிங்கப்பூர் அமைச்சர் சண்முகம், மலேசிய துணை அமைச்சர் குலசேகரன், முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணிய சதாசிவம், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டைமான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் எனது கிராமம் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் சங்ககால புலவர் கணியன் பூங்குன்றனின் பெயரில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் 13 பேருக்கு தங்கப்பதக்கத்துடன் விருதுகளை வழங்கினார்.
உலகம் முழுதும் உள்ள தமிழர்கள் அங்கே அந்த இணையதளத்தில் சென்று யாப்பிலக்கணம் கற்றுக்கொண்டு மரபு கவிதை எழுதக்கூடிய வாய்ப்பினை பெறும் அளவிற்கு ஒரு தளத்தை உருவாக்கி இருக்கின்றேன். வானொலியான மின்னல் பண்பலையில் தொடர்ந்து தொல்காப்பியம் குறித்து பேசிக்கொண்டிருந்தேன். இப்பொழுது இலக்கியம் குறித்தும் தொடர்ந்து உரையாற்றி கொண்டிருக்கின்றேன்.
சிங்கப்பூர் அதிபர் SR நாதன் அவர்களுக்கு 15 ஆண்டுகள் நான் தமிழ் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். இந்த வகையில் தமிழ் புழங்கும் பல நாடுகளுக்கும் அயலகத் தமிழருடைய கல்வி நிலையங்களுக்கெல்லாம் அடிப்படை பாடத்திட்டம் வகுத்து கொடுத்து பாட நூல்கள் உருவாக்குவதற்கும் நான் உதவி இருக்கின்றேன்.
பின்னர் சிறப்புரையாற்றிய முதலமைச்சர், நிலத்தாலும் நீராலும் நாடுகளாலும் பிரிந்திருந்தாலும் நாம் அனைவரும் தமிழர்கள் என்கின்ற ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள் என குறிப்பிட்டார். தன்னை பற்றி சிந்திப்பதை காட்டிலும் எப்போதும் மக்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறினார்.
சென்னையை சார்ந்த ஒரு சகோதரி பேசுகிறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் 1000 ரூபாய் வந்துருச்சு. பொங்கல் பரிசா 1000 ரூபாய் வந்துருச்சு. அரிசி சர்க்கரை கரும்பு வந்துருச்சு. வெள்ள நிவாரணமாக 6000 ரூபாய் கிடைச்சிருச்சு. ஒரு மாசத்துல முதலமைச்சரே 8000 ரூபாய் கொடுத்துட்டார். பொங்கலுக்கு யாரையும் நான் எதிர்பார்க்க தேவையில்லைன்னு பேட்டி கொடுத்திருக்கிறார் அந்த சகோதரி. அவர் முகத்தில் பார்க்குற மகிழ்ச்சி தான் எனக்கான உற்சாக மருந்து. எனக்கு மக்களை பற்றி தான் எப்போதும் நினைப்பே தவிர என்னை பற்றி இருந்ததில்லை.
முன்னதாக வேர்களை தேடி என்ற திட்டத்தின் கீழ் ஆஸ்திரேலியா, கனடா, ஃபிஜி, இலங்கை உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 57 அயலக தமிழ் இளைஞர்கள் தமிழ்நாட்டில் மேற்கொண்ட பண்பாட்டு சுற்றுலா அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.